கருணைக்கடலே இறைவா, புதிய உதயம் காணும் இந்த இனிய காலை வேளையிலே கடல்சார் தொழிலான உப்பளங்களை உருவாக்கி அதில் வேலை செய்கின்ற எல்லா நெய்தல் மக்களுக்காகவும் இன்று நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கின்றோம். இதோ உலகத்தினர் உண்ணும் உணவிற்கெல்லாம் சுவையூட்டியாக இருக்கும் உப்பினை உருவாக்கிட இம்மக்கள் கடும் வெயில், உடலை வருத்தும் வெப்பம் இவற்றுக்கு மத்தியில் தமது கடின உழைப்பினை கொடுக்கிறார்கள். இவர்களின் இடைவிடாத உழைப்பு மற்றும் முயற்சிகள் வீண் போகாதபடிக்கு நீர்தாமே அனுகூலம் செய்தருளும். அன்பின் தகப்பனே, மிகுந்த பிரயாசையோடு இவர்கள் தயாரிக்கும் உப்பினை ஆக குறைந்த விலைக்கு வாங்கி இவர்களின் கடின உழைப்பினை உறிஞ்சிட துடிக்கும் பன்னாட்டு நிறுவனங்களை சார்ந்த இடைத்தரகர்களின் கோரப்பிடியிலிருந்து இவர்களை காத்தருளும். அதோடு மாநில அரசின் தொழில் நலத்திட்ட உதவியோடு இவர்களின் இத்தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அடையவும் இவர்களின் வாழ்வு சிறக்கவும் உமது அருளை பொழிந்தருளும். ஆமேன்.